வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் இருக்குது. இந்த மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. தார் ரோடு மேலே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா எப்போ சொல்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டிருக்கோம். இந்த இடம் கூட ஒரு மாந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா இவங்க ஒம்பது லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாம் லோ பட்ஜெட்டில் இருக்குது. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா கூட உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தேனி மாவட்டத்தில் இடத்த பா தேடி இருக்கீங்கன்னா தேனி மாவட்டம்ன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அது சம்மந்தப்பட்ட தேனி மாவட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோஸாக போட்டிருக்கோம். திருநெல்வேலினா திருநெல்வேலி சம்மந்தப்பட்டது, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்டது, இப்படி தனித்தனியாகவே போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு மூணு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கனாவே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய பேர் சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் காட்டும். நீங்கள் சேனல் நம்பருக்கு கால் பண்ணவே தேவையில்லைங்க. டைரெக்டாகவே கஸ்டமருக்கோ இல்லை ப்ரோக்கர் நம்பரோ கொடுத்துருப்போம். நீங்கள் அந்த நம்பருக்கு டைரெக்டாக கூப்பிட்டு பேசிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா மரங்கள் வளர்ந்த மாமரங்களாக இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக பண்ணாலும் நீங்கள் வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்குங்க இது. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. மொத்தமாக மூணு ஏக்கர் இருக்குது. நிறையா பேர் லோ பட்ஜெட்டில் கம்மியான ஏக்கரில் இருந்தால் கேட்டிருந்தீங்க. பத்து லட்சம் முப்பது ல இருபது லட்சம் இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களா இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்லா சூட்டபுளாக இருக்கும். மொத்தமாக ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா ஒன்பது லட்சம். மொத்தமாக மூணு ஏக்கர் தாங்க இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.